அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் TNPSC மூலமாக இன்னைக்கு வெளியான மற்றொரு மிக முக்கியமான அறிவிப்பு. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் அந்த வீடியோவுக்கு தேவையான டேட்டா இருக்கும். அது மிக உண்மையாக இருந்தால் தான் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நிறைய பேர் கமெண்ட்ல ஒரு கேள்வி கேட்கும்போது நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணலை அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராப்பர் சோர்ஸ் நம்மகிட்ட கிடைக்கல அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம அதுதான் வீடியோ நம்ம அது குறித்து நம்ம எதுவுமே அப்லோட் பண்ணாமல் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, குரூப் 4 சம்மந்தமான ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு தகவல். உங்களுக்கு தெரியும், இந்த வருடம் முதல்ல வெளியிட்ட அறிவிப்பு குரூப் 4 தான். அந்த குரூப் 4க்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜூன் மாதம் நடந்துச்சு. 9/6 எக்ஸாம் நடந்துச்சு. எக்ஸாம் நடந்தோடனே கடந்த ஆண்டு நடந்த குரூப் 4 மாதிரி ரிசல்ட் எப்போ எப்போன்னு கேட்டே இருப்பாங்கன்ட்டு TNPSC என்ன பண்ணாங்கன்னா முன்கூட்டியே விவரமாக ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. என்ன அப்படின்னா, அடுத்த ஆண்டு தான் ரிசல்ட் வெளிவரணும் போய் சொல்லிட்டாங்க. அப்போ அது வரைக்கும் யாரும் கேட்க முடியாது. இல்லாட்டினா ரிசல்ட் எப்போ, குரூப் 4 ரிசல்ட் எப்போ அப்படின்னு கேட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லை. 2025 ஜனவரி மாதம் தான் ரிசல்ட் வெளிவரும் அப்படின்னு வந்து TNPSC சொல்லிட்டாங்க அஃபீஷியலாக. ஸோ ரிசல்ட்டை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இந்த எக்ஸாமுடைய ஆன்சர் கீ வந்து எப்போ வெளியிடுவாங்க? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது என்ன அப்படின்னா, ஸோ ஆன்சர் கீ எல்லாம் தாண்டி இந்த ரிசல்ட் வந்து இப்போ வந்து அவங்க என்ன என்ன அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வெளிவந்த அந்த ரிசல்ட் ஷெடியூலில் 25 ஜனவரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் ரிசல்ட் எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா அக்டோபர்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அக்டோபர் நம்ம வரதா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அடுத்த வருடம் வெளிவர மாதிரி இருந்துச்சு ரிசல்ட்டு. இப்போ இந்த வருடமே வெளிவருது அக்டோபர் மாதம். அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.